வந்தே மாதரம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் 2 ரிட் பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்குது. ஒன்று கொசு உற்பத்தி. கொசு உற்பத்தினா மழைநீர் வடிகால் கால்வாய் இருக்குது பார்த்தீங்களா, அது தண்ணி வடியாது. வடியாமல் வருடம் பூரா தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகும், மலேரியா டெங்கு வரும் அப்படின்னு சொல்லி கார்ப்பரேஷன் இணையதளத்தில் இருக்குது 2014. நான் அப்படியே நடுவில் கொஞ்ச நாளைக்கு கோர்ட்டு போகிறதெல்லாம் கோவத்தில் விட்டுட்டேன். அப்புறம் இந்த ரொம்ப அக்கிரமமாக அநியாயத்துக்கு கொள்ளடிக்கிறத பார்த்த உடனே தாங்க முடியாமல் அந்த வழக்கை போட்டேன். அப்புறம் குண்டுக்குழி அம்மான சாலைகள் அதுவும் அதே தான், அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது 2019. இது 2 வழக்கையும் விசாரணைக்கு எடுக்க மாட்டேங்குது ஹைகோர்ட்டு. அன்றைக்கி அக்டோபர் 18 2019 வந்தது. ஒரு ஜட்ஜி விசாரித்தார். விசாரிச்சுட்டு ஒரு மாதம் தள்ளி வச்சார். 5 வருஷம் ஆகி போச்சு, இன்னும் வரல. 4000 கோடி 5000 கோடி கொள்ளை அடிச்சிட்டாங்க. நிறையா குண்டுகுழி சாலையில் நிறைய பேர் செத்து போகிறாங்க. நம்ம ஊர் ஜனங்களுக்கு சொரணையே கிடையாதுன்னா சொரணை பயங்கரமான சொரணை கிடையாது. மழைநீர் வடிகால் கால்வாயிலேருந்து அள்ளி வச்சுருக்காங்க. இவ்வளோ அள்ளி வச்சுங்கன்னா கிளியர் எவிடன்ஸ், தண்ணி பாயலை, தண்ணி எப்படி ஓடும்? இவ்வளோ குப்பை சேர்ந்து இருந்ததுன்னா, இவ்வளோ மண் உள்ளே சேர்ந்து இருந்ததுன்னா, ஒரு தெருவில் மாத்திரம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ குப்பை சேர்த்து வச்சுருக்காங்க. குண்டுக்குழி சாலை அங்கே இது அபிராம், எங்கள் வீட்டு பக்கத்தில் கிழக்கு அபிராமபுரம். இந்த பக்கிங்ஹாம் கண்டல் ஓரமாக நிறையா குடிசைகள் இருக்கும். அந்த குடிசைகள் ஓரமாக இதை போட்டிருக்கான். அங்கே சின்ன சின்ன குழந்தைகளை விளையாடிட்டு இருக்கோம். ஆபத்தான முறையில் விட்டுட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் கார்பரேட் கமிஷனர் ஃபோன் பண்ணி கண்ணாப்பா திட்டின அப்புறமா ஓடி அதை மாத்திரம் மூணானுங்க. இது அப்படி தான், இது அதே இடம் தான். கார்பரேட் எப்படி ரோடு திரும்புகிற இடம். சாய்பாபா கோயிலுக்கு போகிறதுக்கு வியாழக்கிழமை சனிக்கிழமை ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. இந்த இடத்துல எவ்வளோ கேவலமாக இருப்பாருங்க ரோடு. இந்த ரோடெல்லாம் சரி பண்ண மாட்டாங்க. ஆனால் நாங்கள் மெட்ரோ விட்றோம் ரோடெல்லாம் தோண்டி போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ஜனங்களுக்கு சொரணை கிடையாது, சொரணை சுத்தமாக கிடையாது. இது ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டால் சென்னை நகர காவல்துறை, என்ன சார் நீங்கள் உயர்நீதிமன்றத்தெல்லாம் கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, அப்புறம் அங்கே தான் நியாயம் கிடைக்குன்னு பார்க்குறோம், அங்கேயே அவன் தூங்கினான்னா 4000 கோடி போயிருக்குங்க கொள்ளை. 2019 இன்றைக்கி தேதி வரைக்கும் 4500 கோடி போயிருக்கு. யாராவது ஒருத்தர் நான் தட்டி கேட்குறேன், என்னையாவது அதுக்காகவாது சப்போர்ட் பண்ணுறாங்களா யாரும் மக்கள்? அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதை விட பயங்கரமான கூத்து இது ராஜீவ்காந்தி கொலை வழக்கு. 1997 டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம் 98 தான் தீர்ப்பு வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நான் என்னுடைய 45 வயசில் என்னுடைய வேலையை, இன்ஸ்பெக்டர் வேலையை வேண்டான்னு தூக்கி கடாசிட்டு வந்து தமிழ் எக்ஸ்பிரஸில் பேட்டி கொடுக்குறேன். தீர்ப்பு வரத்துக்கு முன்னாடி நான் பேட்டி கொடுத்தா அது தடா சட்டப்படி குற்றம், என்னை பிடிச்சி சிறையில் போட்டிருக்கணும். தடா சட்டத்தின்படி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு பிடிச்சி உள்ளே போட்டிருக்கணும். நம்ம ஜனங்களுக்கு சோரணையே கிடையாது, சோரணையே கிடையாது, சுத்தமாக கிடையாது. அதுலேருந்து இன்ன வரைக்கும் போராடி பார்த்தாச்சு. கடைசியில் பார்த்தா சோனியா தான் கொலைகாரிங்கிறது கன்ஃபார்ம்டாக தெரியுது. நம்ம சுப்பிரமணிய சாமியே அவர் இத்தாலியன் லேடி டெஸ்பாய்ஸ் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணிட்டான். லட்சக்கணக்காக பேர் பார்த்துட்டாங்க. அதனால் சோரணம் இல்லாமல் நம்ம இன்னும் ஈவே ராமசாமி நாயக்கரை பற்றி இப்போ சீரியஸாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் இதை யாராவது பார்த்தீங்கன்னா அந்த ஹைகோர்ட்டு ரிஜிஸ்ட்ரார்ட்டை சொல்லி தயவுசெய்து அந்த 2 கேஸை லிஸ்ட்டு பண்ண சொல்லுங்கள்.
இதுதான் அந்த ரிட் மனு. தயவுசெய்து யாராவது பார்த்தீங்கன்னா லிஸ்ட் பண்ண சொல்லுங்கள். நான் போய் மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி அலுத்து போச்சு. லெட்டர் போட்டு லெட்டர் போட்டு அலுத்து போச்சு. பட் கேவலமாக இருக்குது நிர்வாகம். யாராவது ஹெல்ப் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.